அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு முக்கியமான மூலிகை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது தூதுவளை. தூதுவளை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மூலிகையை பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து கிராமப்புறங்களில் அதிகமாக இருக்கும். அதாவது இங்கே இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடம் தான் கிராமப்புறங்கள் தான். இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த மூலிகை இருக்குங்க. இந்த மூலிகையை முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சளி. சளிக்கு இந்த மூலிகையை துவையலாக அரைத்து இதை சாப்பிடுவார்கள். இதனால் உடல் ஆரோக்கியம் பலப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குங்க. இந்த மூலிகை அடிப்படையில் வந்து துவையலுக்கு அதிகமாக பயன், ஏன்னா அது கசப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மூலிகையில் பார்த்தீங்களா முள் கீறிடுச்சு. ஏதாவது பெரிக்கும் போது கூட கொஞ்சம் ஜாக்கிரதை தான் பெருக்கும். கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த தழைகளை மட்டுமே கட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த மூலிகை. ஏன்னா அது ஃபுல்லாக முள் இருக்கும். பாருங்கள், முள் தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே இந்த மூலிகையில் முள் தான் இருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் கையை வைக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கை வைக்கணும். கையை வச்சுன்னா கிழிச்சிக்கும். இந்த மூலிகையும் தான் இந்த கொடியை எடுத்துருங்க. இந்த மூலிகையை பார்த்தீங்களா முள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இந்த மூலிகையை பறிக்கணும். இல்லைன்னா முள் குத்திடும். அதே போல் இந்த மூலிகையை கத்திரிக்கோலில் தான் கட் பண்ண முடியும். கையால் பிச்சிங்கன்னா சரி வராது. மெயினாக இந்த மூலிகை சளி அதிக அளவில் இருக்கிறவங்களுக்கு துவையலாக அரைத்து சாப்பிடலாம். இல்லை காரக்குழம்பு மாதிரி காரக்குழம்புல இதை போட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா இது கசப்புத்தன்மை கொஞ்சம் ஜாஸ்தி, கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஆகையால் இதில் துவையல் வைத்து சாப்பிடுவது ரொம்ப சிறப்புங்க. இதெல்லாம் இப்போ வந்து டவுனில் வந்து அதிகமாக விற்கிது. அதாவது நகர்ப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது பேக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா 50 ரூபா அப்படின்ற விலையில் சும்மா ஒரு 100 கிராம் கூட இருக்காது. ஆனால் கிராமப்புறங்களில் இது பரவலாக இருக்கும். ஆனால் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை இங்கே. என்ன காரணம்னா இங்கே அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே கிடைக்குது. அதனால் அவங்க பெருசாக இதெல்லாம் வந்து எடுக்கிறது இல்லை. இது பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு இருக்க இடம் கூட பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வயல்வெளி இடம் தான். தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே அது வயல்வெளி இடம் தான். வயல்வெளியில் இடையில தான் நம்ம இந்த ஷூட்டே பண்ணிகிட்டு இருக்கோம். இதனுடைய பழம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்குங்க. தெரியுதுங்களா? சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய பழம் இது. ஆனால் கசப்புத்தன்மை வாய்ந்தது.
இந்த தூதுவளை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். என்னென்னா இதோட முக்கியத்துவமே இந்த முள் தான். தெரியுதுங்களா? இதில் இருக்கக்கூடிய முள் தான். இதை வச்சு தான் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் இது தூதுவளையா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் அண்ட் ஷேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டில் இது இருக்கும். இதோடைய அம்சமே இதோடைய முள் தாங்க. இந்த தூதுவளையை பயன்படுத்தி நாம் சிறப்பான முறையில் சளியை வெளியேற்ற முடியும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அதோடைய இலை. இந்த இலையை நம்ம கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போயிட்டு கட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி கையால் பிச்சிங்கன்னா முள்ளு தான் குத்தும் போல். இதை பாருங்கள், இந்த இலை தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இலையிலும் முள்ளு இருக்குது பாருங்கள். சளியை உரிச்சு எடுத்துருங்க. சளி உள்ளே இருக்கக்கூடிய சளியை சுத்தமாக எடுத்துவிடும். அதிகமாக செரிமானத்துக்கு பயன்படுத்துவாங்க. செரிமானம் ஆகலைன்னா அது சாப்பாட்டோட அந்த துவையல் தொட்டு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து இது நல்லா வேலை செய்யும். செரிமான பிரச்சனை உள்ளவங்க தூது வேலையை ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. 100 கிராம் 40 ரூபா முறையாக இங்கே மார்க்கெட்டில் விற்கிது. வாங்கிக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் துவையலாக அரைச்சி வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். இல்லையா காரக்குழம்பு வச்சு சாப்பிடலாம். ஆனால் கசப்புத்தன்மை அதிகமானது. ஓரளவு கசப்புத்தன்மைக்காக புளியை சேர்ப்பார்கள். புளியை சேர்த்து அதனோடு துவையல் அரைக்கும் போது இது ஒரு சுவையான துவையலாகவும் இருக்கும்.
மேலும் இது போன்ற மூலிகையை பற்றி தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you for வாட்சிங்.